மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா யார் என்ன ஏதுங்கிறத ராமச்சந்திரனுக்கு முன்னாடி வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க நம்ம வீரா. இவர் தான் காவேரி டெக்ஸ்டைலோட ஓனர். சார், உங்களை பற்றி ஏகப்போக வந்து விசாரிச்சிருக்கேன் சார். நீங்கள் அவ்வளோ நல்லது செய்கிறீங்களாமே. ஏய் சும்மா கலாய்க்கிறியா இல்லை தெரியுமா? ஏய் சாரை பற்றி தெரியாதா? சம்பாதிக்கிறதுல முக்கால்வாசி பணத்தை வந்து எல்லாருக்கும் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்காரு. இவரை பற்றி எதுவும் தப்பாக வந்து கலாய்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, பரவாயில்லையம்மா என்னை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, நான் வந்து சோஷியல் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. அப்படியாம்மா, என்ன சோஷியல் ஒர்க் எனக்கு ஒன்றும் புரியலையே. பொண்ணு மாப்பிள்ளைக்கு யாரும் வந்து சீதனம் அதிகமாகலாம் கேட்டிருந்தாங்கன்னா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான் சார் என்னோட குல தொழிலே அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்படியாம்மா, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிக்காத கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவேன். இது என்னோட பார்ட் டைம் ஒர்க் சார். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒர்க்கு இதுதான். நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமையணும். அதுக்கப்புறம் விவாகரத்து அது இதுன்னு போகிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து நம்பிக்கையே இல்லை. பார்க்கும்போதே தெளிவான மாப்பிள்ளையை பார்த்துட்டா பிரச்சனையே வராதுல்ல. சூப்பர்மா, நான் ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது எனக்கு சும்மா வந்து கேஷுவலாக தான் வந்து பிடிக்கும் சார். மற்றபடி ரொம்ப ஈடுபாடெலாம் கிடையாது. எனக்கு பிடிச்ச விஷயமே வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் மாப்பிள்ளை யாருங்கிற விஷயத்த வந்து சொல்லவே மாட்டேங்கிறியே, பக்கத்தில் நிற்கிறாருல ரெட் கலர் ஷர்ட் போட்டு அவரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா தூக்கி வாரி போட்டது நம்ம வீராக்கு. ஏன்னா மாறனை பார்த்து தான் மாப்பிள்ளை இவராங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. இவரெல்லாம் இல்லை, பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்காருல்ல அவர் தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள பார்த்து கண்ணடிக்கிறாங்க நம்ம சூர்யா. உடனே வந்து அவங்களும் ஒரு மாதிரியாக தூக்கி வாரி போட்டுது. என்னது பொண்ணோட தோழின்னு பார்த்தா நம்மளை பார்த்து கண்ணடிக்குதுங்கிற மாதிரி தான் அரவிந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு சொல்லவே இல்லையே. ஓகே தான், இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து பார்த்துருக்கலான்னு மாப்பிள்ளை காதில் விழுவுற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் வந்து சத்தம் போட்டு பேசுகிற அப்படின்னு நம்ம வீரா வந்து கேட்கும்போது, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவள் எப்போதும் இப்படி தான் விளையாட்டுத்தனமாக வந்து கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வீரா. பரவாயில்ல, ஃப்ரெண்ட்ஸ்னால் அப்படி தானே இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து பார்த்து வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. மாறன்லேருந்து எல்லாரும், நீ டம்மி மாப்பிள்ளை தானடா, நான் தானடா அந்த இடத்துக்கு வந்து உட்கார போகிறேன். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன்னால் எதுவுமே இங்கே மாற்ற முடியாது, மாற்றணும்னு நினச்சா இந்த மாறன் மட்டும்தான் மாற்றுவேங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம கார்த்தியை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்படியே வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அப்படி அறிமுகப்படுத்தும் போது நம்ம சூர்யா வந்து அவர்கிட்ட இருந்த மோதிரம் பிரேஸ்லெட்டு எல்லாத்தையும் வந்து திருடிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பா இவ்வளோ நேரம் என் கையில் வந்து மோதிரம் பிரேஸ்லெட்லாம் இருந்துச்சுப்பா, நல்லாவே தெரியும், அதெல்லாம் காணாம போச்சு, இங்கே தான்ப்பா எங்கேயாவது கீழே விழுந்துருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல தேடு தேடுன்னு தேடிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து இதுவா பாருங்க அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா நீ தான் எடுத்து வச்சிருக்கியா, ஐயோ அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு இதே வேலையாக போச்சு. சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ தான் சார் கை கொடுத்தா இதே மாதிரி தான் வந்து திருடிடுவா, திருடிட்டு மேஜிக்னு சொல்லிட்டு அவளே வந்து கொடுப்பா, இது இவளோட ஹேபிட்டாகவே மாறி போச்சு சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சூர்யாலேருந்து ஒட்டு மொத்த குடும்பமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பொண்ணுக்கு கொஞ்சம் வாய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. வீராவை பார்த்து ஏதாவது ஒன்று பேசி முடிவு பண்ணணும் அத்தை அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, பர்ஃபார்ம் பண்ணி எப்படி இருந்தாலும் கல்யாணத்தில் துணை மாப்பிள்ளையாக இருக்குவாடா, நான் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ வந்து கல்யாண மாப்பிள்ளையாக ஆகணும், அதுக்கு தாண்டா நான் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அத்தை எல்லாமே மாறும் அத்தை, ராமச்சந்திரன் என்கிட்ட வந்து பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க, பொறுப்பு மட்டும் கொடுக்காம இருந்திருந்தா என்ன கிழிச்சிருப்பியா, சீக்கிரம் வந்து பொண்ணை பார்த்து லவ்வை சொல்லி, லவ்வெல்லாம் எப்பயோ சொல்லியாச்சு, அவள் தான் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறா, ஏய் ஏதாவது பண்ணுடா, டேய் பார்த்துக்க, அவள் தான் எனக்கு மருமலாக வரணுங்கிற மாதிரி வள்ளி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன ஏதுங்கிற மாதிரி தெளிவாக வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க சூர்யா. இவங்கள பார்த்தா வந்து பணம் காசுலாம் கேட்காதவங்க மாதிரி தெரியவே இல்லையே, இவங்க சைடில் வந்து ஏக போக வந்து வாங்குவாங்கன்னு தான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கல்யாண ஏற்பாடெலாம் யார் பண்ணுறா? இந்த மாறன் இருக்கான்ல, அவன் தான் பண்ணிகிட்டு இருக்கான், அவன்கிட்ட கேட்டால் சொல்லுவானா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவனோட நடவடிக்கையே சரியில்லையே, வீராவையே பார்த்துக்கிட்டு இருக்கான், நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், என்னது கல்யாணம் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கானா, இவன் வந்து வீராவை லவ் பண்ணுறானா, இல்லை ஒன் சைடு காதலாக இருக்குமா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப ரூம்குள்ளே வந்து போகிறாங்க நம்ம மாறன். என்ன டார்லிங் நல்லா இருக்கியா, I love யூங்கிற மாதிரி ரோஜா பூ எடுத்து கொடுக்குறாங்க. டேய் நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அவருக்கு மனைவியாக ஆக போகிறேன், அப்படி இருக்க சூழ்நிலையில் என்னடா அப்படிலாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்க, நீ கடைசி நொடி வரைக்கும் மனசு மாறுவேன்னு சொல்லி தான் நான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கேன், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அது உனக்கே தெரியும், மற்றவங்களாம் செய்யவே மாட்டாங்க, பார்த்துக்கமா, இந்த மாறனோட வேல்யூ வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னா கிடைக்கவே கிடைக்காது. அப்படியா ராசா, ரொம்ப சந்தோஷம், நீ மாட்டும் இடத்த காலி பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி என்னை லவ் பண்ண வாய்ப்பே இல்லையா, நான் தான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆக போகுது, இப்போ நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, இது மட்டும் ராமச்சந்திரனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க பெரிய பிரச்சனையாயிடும், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. அதெல்லாம் இல்லை, கடைசி நொடி வரைக்கும் உன் கழுத்தில் தாலி ஏறுற வரைக்கும் நான் ஒன்றும் உன் கழுத்தில் திருட்டு தாலியெல்லாம் கட்டுவேன்லாம் சொல்லவே இல்லை, நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு மாறன் தான் வேணும்னு சொல்லுவேன்னு கடைசி நொடி வரைக்கும் நான் போராடணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போதே கரெக்டாக அந்த இடத்துல வந்து சூர்யா வந்து வந்துடுறாங்க. எதுக்குப்பா இங்கே வந்து அப்படின்னு சொல்லும்போது, தண்ணி கேன் போட வந்தேன். தண்ணி கேன் போட்டல போக வேண்டியது தானே, இங்கே என்ன பொண்ணு ரூமில் உனக்கு என்ன வேலை, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. சரி சரி அப்படின்னு போகும்போது கடைசியாக வந்து வீரா ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. என்ன அவன் ஒன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கான், ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் பிரச்சனையா, இல்லை அவன் உன்னை லவ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தடுமாற்றமாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம சூர்யா. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து போகும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க மாறன்ட்ட, நலங்கு ஃபங்க்ஷன் வைக்கணுமா, நீ தானே மாப்பிள்ளையோட தோழன், போய் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு மாறனை பற்றி சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அவன் ஏதாவது இடக்கு முடக்கா பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது கதை வந்து தட்டுறாங்க நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து புகை என்னமோ ஊதிக்கிட்டு இருந்தாங்க போல இருக்குது, அதெல்லாம் அணைச்சிட்டு அப்படியே போகும்போது, என்ன கையில் என்னமோ வச்சு ஊதிருந்தீங்க போல இருக்குது, நிறைய அனுபவம் இருக்கோ அப்படின்னு சொல்லும்போது, நானும் ஒரு காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன் தான், ஆனால் இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லவ்னால திருந்திட்டீங்களா?
அப்படின்னு அரவிந்தோட ஃப்ரெண்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீராவை பற்றி ஏதோ ஒரு விஷயத்தை தப்பாக வந்து சொல்லிட்டாங்க. தம்பி கொஞ்சம் கோவம் எனக்கு வராமல் போயிடுச்சு, கோவம் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் நீங்கள் வேற ஒரு இடத்துல வந்து சொகுசாக படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. பார்த்து பேசுங்க என்கிட்டலாம். நான் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து சோலோவாக பெர்ஃபார்ம் பண்ணி அடித்து தூக்கி போடுற ஆள், நீ ஏன் என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, யார்கிட்ட என்ன பேசணுன்னே தெரியாமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, பார்த்து நடந்துக்க சொல்லுங்கள் சரிங்களா, இவர் ரொம்ப கோவக்காரராக தூக்கி அடிச்சிருவார் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அது வேறையாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தம்பி இன்றைக்கி ஏதோ உனக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் கோவப்படலை. இன்னொன்று வந்து மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டாக போயிட்டீங்க, இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து நலங்கு வைக்கிற இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் அப்படியே ஜோடியாக வந்து உட்காடுறாங்க. அத்தை நீ தான் அத்தை பர்ஃபார்ம் பண்ணணும், எனக்கும் நலங்கு வைக்கணுங்கிற மாதிரி வள்ளிக்கிட்ட வந்து பேசணுன்னே மாப்பிள்ளைக்கு வந்து நலங்கு வைக்கணும் கரெக்டு தானே, நான் சொன்னது எங்கள் வீட்டு மாப்பிள்ளையே, என்னது உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாறனுக்கு நலங்கு வைக்கணும், என்னது மாறனுக்கு நலங்கு வைக்கணுமா, துணை மாப்பிள்ளைனா அது மாறன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் வேணாம், துணை மாப்பிள்ளையே எதுக்கு வந்து மாறன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு வேறு யாராவது வச்சுக்கலாம்னு சொல்லி கண்மணி வந்து பேசுகிறாங்க. என்னம்மா இந்த கல்யாணத்தையே வந்து அவன் தான் வந்து ஜாம் ஜாம் நடத்தி வைக்கிறான், அவனுக்கு இது மாதிரி மரியாதை கொடுக்கறதில்ல, உனக்கு எதுவும் பிரச்சனையாங்கிற மாதிரி வள்ளி வந்து கேட்டோன்னா கண்மணியால் பேச முடியாமல் போயிடுச்சு. அந்த இடத்துல உடனே வந்து வந்துடுறாங்க. நம்ம வீரா பக்கத்தில் வந்து உட்காரலாம் தான் பார்க்குறாங்க. அச்சச்சோ ஏ கொஞ்சம் ஓவராக போகாதடா, துணை மாப்பிள்ளை மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அரவிந்துக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. என்ன இவன் நம்ம கூடயே உட்காந்துக்கிட்டு இருக்கான், பேசாம விட்டா தாலி இவனை கட்டிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து நலங்கு வைக்கும்போது பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு துணை மாப்பிள்ளைக்கு வந்து வைக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் இதை பார்த்து ரசிக்கிறாப்புல, பரவாயில்ல இவனையும் மாலையும் கழுத்துமாக பார்க்க நல்லா தான் இருக்கான், கூடிய சீக்கிரம் இவனும் வந்து நல்லபடியாக வந்து இருந்துட்டான், நம்ம மனசை வந்து கவர்ந்துட்டான், கூடிய சீக்கிரம் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் என்னது சரியே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, பார்த்தியா உன் பக்கத்தில் நான் உட்கார வேண்டியது ஜஸ்ட்டு மிஸ், 2 அடி தூரத்தில் உட்காந்துருக்கேன், தாலி கட்டுறதும் இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் கேப் இருக்கும், பார்த்துக்க என்கிட்ட கொஞ்சம் உஷாராயிரு, அவன் மாப்பிள்ளை கட்டுறதுக்கு முன்னாடி நான் கட்டிட போகிறேங்கிற மாதிரி வீரா கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. டேய் மாப்பிள்ளை முன்னாடியே என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது என்னது இவங்க 2 பேரும் பேசுகிறாங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கண்மணி வந்து இதெல்லாம் பார்த்து பயப்படுறாங்க. அதே மாதிரி சூர்யாவுக்கும் என்ன ஏதுன்னு புரியல.